வணக்கம். நம்ம மனச கட்டுப்படுத்துறது மூலமா நோயையும் ஏன் மரணத்தையும் கூட தள்ளி போட முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போறது நவீன மருத்துவத்தையே கேள்வி கேட்கிற, ஆனா நம்மளோட பழங்கால ஞானத்திலிருந்து வர்ற ஒரு வித்தியாசமான தத்துவத்தை பத்தி தான். பாருங்க, இந்த ஒரு வரி தான் இந்த முழு தத்துவத்தோட அஸ்திவாரம். மனதை கட்டுப்படுத்தினா நோயை தள்ளி போடலாம், ஏன் மரணத்தை கூட தள்ளி போடலாம்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சரி, இந்த முழு விஷயத்தையும் நாம சுலபமா புரிஞ்சுக்க ஒரு அஞ்சு பாகமா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல மரணத்தை தள்ளி போடுற அந்த ரகசியம் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த நியூட்ரான் சக்தி பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி சளியை உருவாக்குது, எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல உடம்பை எப்படி சுத்தப்படுத்துறது, கடைசியா நம்மளோட பண்டைய ஞானம் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுதுன்னு ஒன்னு ஒன்னா அலசலாம். ஓகே, முதல் பகுதிக்குள்ள வந்தாச்சு. மரணத்தை தாமதப்படுத்தும் ஒரு ரகசியம். இங்க தான் விஷயமே ஆரம்பிக்குது. உண்மையான ஆரோக்கியம்ங்கிறது நம்ம உடம்புல இல்ல, நம்ம மனசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்த மையமா வச்சுதான் மத்த எல்லா கருத்துக்களும் உருவாகுது. இது உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கலாம். நாம உயிர் வாழ சக்தி தர செரிமானம் தான் நம்ம அழிவுக்கே காரணம்னு சொல்றாரு இந்த பேச்சாளர். அதாவது நம்ம வயித்துல இருக்கிற செரிமான சுரப்பிகள் திரும்ப திரும்ப வேலை செய்யும் போது அது நம்ம ஆயுளையே குறைக்குதாம். இதுதான் அவரோட வாதம். அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? சாப்பாட்டுல இருந்து தான் செரிமானம் மூலமா சக்தி கிடைக்குது, அதுவே வேணாம்னா அப்ப சக்திக்கு என்ன பண்றது? இங்க தான் நம்ம உடம்புக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய ஆற்றல் மூலத்தை பத்தி பேசுறாரு. அதுக்கு பேர் தான் உள்ளிருக்கும் நியூட்ரான். இந்த அறுபதாயிரங்கிறது என்ன? பேச்சாளரோட கூற்றுப்படி நம்ம ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் அறுபதாயிரம் நியூட்ரான் வோல்ட் சக்தி இருக்குதாம். இது இயற்கையாவே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பவர் பேங்க் மாதிரி. நாம தான் சாப்பாட்டுல இருந்து சக்தி வருதுன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான சக்தி நமக்குள்ளதான் இருக்குன்னு அவர் சொல்றாரு. சாப்பாடே இல்லாம உயிர் வாழ முடியுமா? முடியும்னு அடிச்சு சொல்றாரு பேச்சாளர். எப்படி? நாம சுவாசிக்கிற காத்துல பாத்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் இருக்கு. அந்த நைட்ரஜனையே நம்ம உடம்ப நேரடியா புரோட்டீனா மாத்திக்கவும் சக்தி படைச்சதுங்கிறது தான் அவரோட வியப்பான வாதம். அப்போ நாம என்ன குடிக்கணும்? காஃபி, டீ, ஜூஸ் இதெல்லாம் இல்ல. திருவள்ளுவர் சொன்ன மணி நீர், அதாவது சுத்தமான காய்ச்சி வடிக்கப்பட்ட தண்ணீர். இது நம்ம செரிமான மண்டலத்தை தொந்தரவு பண்ணாம உடம்புக்கு தேவையான நீரை மட்டும் கொடுக்கும்னு சொல்றாரு. சரி, குடிக்க வேண்டியது சுத்தமான தண்ணீர்னா அப்போ எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது? இப்போ நாம பார்க்க போறது நம்ம உடம்புல சளிய உருவாக்குற உணவுகளை பத்தி. இது நாம இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாட்டு மேல வைக்கப்பட்ட ஒரு கடுமையான விமர்சனம்னே சொல்லலாம். அரிசி தான் சளிய உருவாக்குறதுல ரொம்ப மோசமான ஒரு உணவு. அது ஒரு நல்ல பச மாதிரி. இப்படி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, அரிசியே சாப்பிடாத ஒரு வெளிநாட்டு மருத்துவர். இதுதான் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். பேச்சாளர் சொல்ற தவிர்க்க வேண்டிய உணவுகளோட லிஸ்ட் இதுதான். இதுல பாருங்க, இறைச்சி, பால், தானியங்கள், பருப்புன்னு நாம தினமும் சாப்பிடுற முக்காவாசி உணவுகள் இதுல இருக்கு. இது எல்லாமே உடம்புல நச்சுத்தன்மையும் அமிலத்தன்மையும் உருவாக்கி நம்மளோட இயற்கையான சமநிலையை கெடுக்குதுன்னு அவர் நம்புறாரு.
அவரோட பார்வையில ரொம்ப சிம்பிள். திரவ வடிவத்துல இருக்கிற சளிதான் பால், திட வடிவத்துல இருக்கிற சளிதான் அரிசி. அப்போ யோசிச்சு பாருங்க, பாலும் சாலமும் சேர்ந்து சாப்பிட்டா அது கிட்டத்தட்ட தூய்மையான சளியை சாப்பிடுறதுக்கு சமம். அதுதான் நோய்க்கு வழிவகுக்குதுன்னு சொல்றாரு. இவ்ளோ நச்சு உணவுகளை சாப்பிட்ட உடம்பை எப்படி சரி பண்றது? இங்கதான் இந்த தத்துவத்தோட முக்கியமான பிராக்டிக்கல் பகுதி வருது. அதுதான் செவன்டி டூ ஹவர் சுத்திகரிப்பு முறை. இந்த சுத்திகரிப்பு முறை ரொம்பவே எளிமையானது. மூணு நாளைக்கு, அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு எந்த சாப்பாடும் கிடையாது. வெறும் தண்ணி இல்லனா லெமன் டீ மட்டும்தான். இந்த நேரத்துல உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாம் வெளியேறும். வாந்தி வந்ததுக்கு அப்புறம்தான் வேக வச்ச காய்கறிகளை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். பொதுவா நமக்கு வாந்தி வந்தா அது ஏதோ கெட்டதுக்கு அறிகுறி, உடம்பு சரியில்லைன்னு நினைப்போம். ஆனா இந்த முறையில வாந்திங்கிறது ஒரு நல்ல அறிகுறி. உடம்புக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன நச்சுக்கள் எல்லாம் வெற்றிகரமா வெளியேறுதுங்கிறதுக்கு அதுதான் அடையாளம்னு பேச்சாளர் சொல்றாரு. கடைசியா இந்த முழு தத்துவத்தையும் ஒரு பெரிய கேள்விக்குள்ள கொண்டு வராரு பேச்சாளர். உண்மையான அறிவு, உண்மையான மேதைத்தனம்னா என்ன? அது நம்ம பண்டைய ஞானத்துல இருக்கா, இல்ல நவீன அறிவியல்ல இருக்கா? பேச்சாளரோட பார்வையில ரெண்டு விதமான மேதைகள் இருக்காங்க. ஒருத்தர் தியான நிலையிலேயே அமைதியா உடலை விட்டு பிரியிற சமாதி நிலை மேதை. இன்னொருத்தர் நோபல் பரிசெல்லாம் வாங்கிட்டு கடைசியில நோயால உடம்பெல்லாம் அழுகி போய் இறந்து போற அறிவியல் மேதை. இதுல யாருங்க உண்மையான மேதை? அப்போ ஆரோக்கியத்துக்கான உண்மையான சாவி எங்க இருக்கு? அது திருவள்ளுவர் மாதிரி நம்ம பண்டைய ஞானிகளோட அறிவுக்கு திரும்பி போறதுல தான் இருக்கு. நவீன சமூகம் அந்த சாவியை எங்கேயோ தொலைச்சிடுச்சு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். நம்மளோட உண்மையான உயிர் சக்திக்கான திறவுகோல் நாம எதை சாப்பிடுறோங்கிறதுல இருக்கா, இல்ல எதையெல்லாம் சாப்பிடாம தவிக்கிறோங்கிறதுல இருக்கா? யோசிச்சு பாருங்க.